Hi hello welcome to Game Veriyan. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு I think ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம சேனலில் வீடியோ போட்டு. எகைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எகைன் ஸ்டார்ட் பண்ணதுனால நிறைய கேள்விகள் இருக்கும். ஒன் ஒன்று ஒன்றா நம்ம பின்னாடி பேசலாம். பெரிய ரீசன் எதுவும் இல்லை, நம்ம பேன் ரிமூவ் ஆகிடுச்சி. ஸோ அதனால தான் எகைன் ஸ்டார்ட் பண்ணோம். எகைன் பேன் பண்ணிட்டா எகைன் நான் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தான். வேறு ஒரு கண்டென்ட் தான் போடலான்னு எடுத்தேன். பட் நம்ம கடைசி வரையும் அந்த கண்டென்ட்டு சர்ச் பண்ணுறோம் சர்ச் பண்ணுறோம் சர்ச் பண்ணுறோம் மீன்ஸ் நமக்கு டைமும் இல்லை, கிடைக்கவும் இல்லை கண்டென்ட்டு. ஸோ அதனால் அந்த வேறு கண்டென்ட் போகல. ஸோ எகைன் நம்மளோட சேனலுக்கே வந்தாச்சு. இந்த சேனல் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே சேனலை பற்றி சொல்லிடலாம். வீடியோ வந்து ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் தான். எல்லாருமே என்டர்டெயின்மெண்ட்டில் பார்த்துட்டு அப்படியே என்டர்டெயின்மெண்ட்டோடு விட்டுடுங்க. ஃபர்தராக கொண்டுட்டு போக தேவையில்ல இன்டென்ட்டாக. ஜஸ்ட்டு இந்த கேமை பிடிக்கும், இந்த கேம் வா பிடிக்குன்றவங்க மட்டும் பார்த்தா போதும், ஜென்ரல் ஆடியன்ஸ் வேண்டாம். ரெண்டாவது, இந்த சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே பொழுதுபோக்கு நோக்கத்துக்கு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், அப்படியே அந்த சேனலை மறந்துட்டு நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை பார்க்கணும், அவ்வளோதான். இந்த first deal drop deal, so drop பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு டீலே ஒருத்தர் ப்ளே பண்ணலை, யார் ரீசன் தெரில. ஆஃப் ஒரு டைம் அவுட் ஆயிடுச்சு ப்ளே பண்ணாமல். ஒருத்தர் மிடில் ட்ராப் ஆகிட்டார். rummy இல்லை, ஒரே ஒரு ஜோக்கர் மட்டும் இருக்குது. rummy போடுறோம். சரி வாங்க, ரெஸ் பெனால்ட்டி செகண்ட் இல்லை தான், பட் ஒரு கார்டு வந்தால் பரவாயில்ல. ஃபஸ்ட்டு செகண்டுக்கு ஓட்டிப்போம். ஜோக் ஜோக் Once ஆயாச்சு. ஜோக்கர் அடித்தாச்சு. Rummy again one joker. ஐம்பது பாயிண்ட் இருக்கு கையில். ஒரு கார்டு வேணும். லக்ஸ் வந்துட்டார் இல்லையே, அவர் ட்ராப் பண்ணுவார் தான் நினச்சேன். ஏன்னா ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு கை ட்ராப்பு, இன்னும் மூணு நாலு பேரில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ட்ராப் ஆனாலும் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் டக்கு டக்குன்னு கார்டு வந்துடும். அந்த நம்பிக்கையில் தான் ப்ளே பண்ணேன். கடைசியில் பார்த்தா அவர் வந்துட்டார். நம்ம கார்டையும் க்ராஸ் பண்ணுறாங்க. முடிஞ்ச அளவு பாயிண்ட்டை ரெடியூஸ் பண்ணுவோம் வேகமாக. ஜோக் ட்ராப் உள்ளே வந்தாச்சு, பார்த்துக்கலாம். அடிச்சிட்டாங்க. சரி பரவாயில்ல, ட்ராப்புக்கு வந்தவருக்கு அடித்தாங்களே, அதுவும் லக்ஸு தான் அடிக்குது. So no issue.
ரெண்டு பேரும் பெனால்ட்டி, நம்மளும் பெனால்ட்டி ஆகிற கேம் தான் இது. நான் ஒன் கார்டு வந்து காப்பாற்றிச்சு, அது ஒன் கார்டு கரெக்டான கார்டாக வந்துச்சு. ரெண்டு ஜோக்கர், rummy இல்லை. rummy போடுறாங்களான்னு வெயிட் பண்ணுவோம். அப்புறம் எத்தனை பேர் ப்ளே பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். ரெண்டு கம்பல் வேறு இந்த கேமு. ரிஸ்க்கு இந்த கார்டுக்கு வந்து நம்ம கம்பல் கை கம்பலுக்கு கம்பல் கைன்ற கம்பலுக்கு முன்னாடி எண்பது பாயிண்ட்டு இல்லை வேறு ஏதாச்சும் நம்மளை விட எல்லாருமே பாயிண்ட்டு கம்மியாக இருக்காங்க அப்படின்னா இந்த கார்டுக்கு ரம்மியாக வரலன்னா கூட ட்ரை பண்ணுவேன். பட் இந்த சுச்சுவேஷனுக்கு rummy போட்டால் மட்டும்தான் ட்ரை பண்ணுவேன். rummy வரலன்னா ட்ராப் தான் பண்ணுவேன். தேவையில்லாத ரிஸ்க்கு. அதுவும் இல்லாமல் rummy சர் சர்க்கிளில் ஆட்டோ ஸ்பிளிட் ஆப்ஷனும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ யாரும் சோலோக்கும் பெருசாக ட்ரையும் பண்ண முடியாது. ஃபைனலாக ஆட்டோமேட்டிக்காக ட்ராப் தான் ஆகும். ஸோ அதனால் மேக்ஸிமம் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு வெளியே வரது, ஸ்ப்ளிட் அதுவே எடுத்துக்கும். இருந்தாலும் நம்ம கொடுத்துட்டு தான் வெளியே வருவோம். அதுவே சோலோ ஆனால் மட்டும்தான் நம்ம சோலோக்கு எப்பயுமே ட்ரை பண்ணுவோம். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும். ஈஸ்ட்டு கை தான் அடிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அந்த கை தான் அடிக்குது. rummy இருக்கா? இல்லையே. ஜோக்கர் மட்டும் போட்டுறாங்க, ரம்மியை போட மாட்றாங்க. ரிஸ்க் எடுக்க வைக்கிறாங்க, நம்மளை ரிஸ்க் எடுக்க தூண்டுறாங்க. நான் சிக்குவேனான்னு பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆக்சுவலி இந்த கேம்லாம் ரிஸ்க் எடுக்கலாம், நல்ல கார்டு. ஆனால் ஒரு ஃபுல் வாங்கினா கேமை விட்டு வெளியே போகிறோம், அதனாலேயே நம்ம ட்ராப் பண்ணுறோம்.
ரெண்டு பேரும் அவுட்டு. இந்த வாட்டி ரெண்டு ஜோக்கர் ரம்மியில். இந்த கேம் ட்ரை பண்ணலாம், பார்த்துக்கலாம் எது நடந்தாலும். அவர் ஃபஸ்ட் ஒரு கேம் ஃபுல்லு கொடுத்தாரு, அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்டு. அதுக்கப்புறமேட்டு கார்டு அவருக்கு செம்மையாக ஆடி இருக்கு. நம்மளே ட்ரை பண்ணலாம் தான் முடிவு பண்ணிட்டோம். பட்டு அவரு கார்டும் போட்டார். அப்புறம் என்ன வேணும் இதுக்கு மேலே? ஜோக் கையில் இருக்க கார்டு ஏறுது. ஜோக் ரெண்டு டைமண்ட் ஆறு போட்டிருக்கோம். டைமண்ட் அஞ்சு விட்றாரா பாப்போமா? டைமண்ட் அஞ்சு, டைமண்ட் ஏழு.
அதுக்குள்ளே இவர் அடிச்சிட்டாரு. சரி ஓகே, ரெண்டு பேரும் நிற்கிறாங்களா இல்லை ஏதாச்சும் ஒருத்தவங்க அவுட் ஆகிறாங்களா? ஒருத்தவங்க அவுட் ஆகிட்டான், இன்னும் ஒருத்தவன் எப்படின்னு தெரியல. இதில் ஆட்டோ ஸ்ப்ளிட்டு இருக்கிறதுனால ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, ஆட்டோ ஸ்ப்ளிட் தானே அப்படின்ட்டு தைரியமாக ஒரு வேளை இவன் அவுட் ஆகிட்டா கூட அவன் கொடுக்க மாட்டான் ஸ்ப்ளிட்டு. நம்ம கொடுப்போம், அவன் கொடுக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு ஆட்டோ ஸ்ப்ளிட் இருக்கிற தைரியத்தில் விளாடுவான். ஓப்பன் கை வேறு அவன், அதனாலேயே அவன் தைரியமாக விளாடுவான். கொஞ்சம் கார்டு இருந்தாலும் ட்ரை பண்ணுவான் அவன். நமக்கு கடைசியில் கார்டு ஒன்றும் போடல. அவன் ஓப்பன் கார்டையும் பிக் பண்ணி ப்ளே பண்ணுறான். I think நம்மளை முடிச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜோக்கர் எடுத்துட்டான். ஜோக்கர் ஜோக்கர் வந்தால் நிற்கலாம், இல்லை அவுட் ஆகலாம். ஜோக்கர் Joker நமக்கு வேண்டிய ரெண்டு வரல. நான் ஆர்டி நாசை பிலீவ் பண்ணி தான் அந்த கிளவர் குயின் நான் இறக்குனேன். பட் அவன் ஆல்ரெடி ரெண்டு மூணு கார்டை பிக் பண்ணிட்டான். ஸோ மேக்ஸிமம் அவன் அடிக்க தான் ட்ரை பண்ணுவான். ஒன் கார்டு வந்து அவன் அடி தான் நினைக்கிறேன். அடிச்சிட்டான். சரி ஓகே நண்பர்களே, thanks for வாட்சிங், thanks for support. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வரும். உங்களுக்கு பிடிக்குன்னா அப்படியே வாட்ச் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த கேம் பிடிக்குன்றவங்க மட்டும் வாட்ச் பண்ணுங்கள், மற்றபடி பார்த்தா வேண்டிய கட்டாயம் இல்லை, யாருக்கும் ஷேர் பண்ணணும் கட்டாயமும் இல்லை. எகெயின் ஒரு அதே இன்ஃபர்மேஷன் தான், ஜஸ்ட்டு ஃபார் என்டர்டைன்மெண்ட் தான் இந்த சேனலு. கேம் வந்து யாரையும் ப்ளே பண்ண சொல்லி போடலை, அப்படியே ஜாலியாக வாட்ச் பண்ணுங்கள், அப்படியே மறந்துடுங்க, அடுத்த வேலையை பார்ப்போம். ஓகேவா? Bye bye, take care.